அமுதனை பரிதாபமாக பார்த்தார் ராகவன். மூச்சுவிட கடுமையாக சிரமப்பட்டான் அமுதன். அமுதனுக்கா இப்படி ஒரு நிலைமை வரணும்? சிகிச்சை பலனின்றி பிரஷர் மிடுலாவிற்கும் வர ராகவன் இடித்து போனார். டாக்டர், பிரஷர் மிடுலாவுக்கும் வந்துருச்சே. பிரெயின் ஸ்டெம் டெத்தில் இது வரைக்கும் யாருமே பொழைச்சது இல்லையே டாக்டர். அமுதனின் பல்ஸ் ரேட்டு குறைவதை பார்த்த ராகவன் அதிர்ந்து போனார். பாரி, அமுதனை இமீடியட்டாக ரிசர்ச் ரூமுக்கு மாற்றணும். Okay doctor. Amudhan படுக்கையில் கிடக்க இதயம் துடிக்கும் சப்தம் மட்டும் கேட்கிறது. அறையில் இருந்த ஸ்பீக்கரை லேப்டாப்புடன் ராகவன் கனெக்ட் செய்து ஓப்பன் செய்ய மானிட்டரில் அமுதனின் பல்ஸ் ரேட் மிக குறைவாக காண்பிக்கிறது. லேப்டாப்பில் சவுண்ட் விஷுவலை ஓப்பன் செய்ய வீடியோ விஷுவலில் அதிர்வலைகள் தெரிகிறது. அதிலிருந்து ஒரு விதமான சப்தம் வர அது அமுதனின் செவிகளுக்குள் நுழைகிறது. பரபரப்பான அந்த சூழலில் மருத்துவமனையே அமைதியில் திளைத்து போயிருந்தது. அமுதனின் இதயம் துடிக்கும் சப்தம் மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தது. அமுதனின் பல்ஸ் ரேட் உயரவில்லை. அடுத்து என்ன நடக்கும் என்கிற பீதியில் அனைவரும் அமுதனையே பார்த்திருந்தார்கள். டாக்டர், இந்த ட்ரீட்மெண்ட்டோட அட்வான்டேஜ் என்ன டாக்டர்? சன்ல இருந்து வர்ற four thirty two kilo hertz waves வர்ற இந்த சவுண்ட் ஃப்ரீக்குவன்சி ஹியூமன் பாடியில் பிரெயினை ட்ரிக்கர் பண்ணி ஒர்க் பண்ண வைக்கும்னு நாசாவோட கண்டுபிடிப்பில் ப்ரூவ் பண்ணி இருக்காங்க. நாமளும் ஏன் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது? இந்த ட்ரீட்மெண்ட்டில் அமுதனோட பிரெயின் நார்மலுக்கு வந்துட்டா அமுதன் கோமால இருந்து ரிலீஃப் ஆகி வந்துடுவார். எஸ் டாக்டர், உலகத்தில் உள்ள மொத்த ஜீவராசிகளுமே சூரியன்லேருந்து வர்ற வேவ்ஸில் தான் உயிர் வாழுதுங்கிறத நம்ம சித்தர்கள் அப்போவே கண்டுபிடிச்ச உண்மை. உதாரணத்துக்கு தேரையை சொல்லலாம். நேரம் நகர நகர அமுதனின் பல்ஸ் ரேட் மிகவும் மோசமானது. அந்த அறையில் சன் சவுண்ட்ஸின் சத்தம் மட்டும் கேட்க அமுதன் மூச்சு விட முடியாமல் மிகவும் சிரமப்பட்டான்.
பல கோணங்களில் பீதியுடன் ராகவன் அமுதனின் பல்ஸ் ரேட்டை பார்க்க அனைவரும் ஸ்தம்பித்து போய் நின்றிருந்தார்கள். அமுதனின் இதயம் துடிக்கும் சப்தம் மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தது. அடுத்த சில வினாடிகளில்.